ஆதியே துணை. யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிசாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் திருமெய்ஞ்ஞானக் கொரல். திருவாக்கியம் எண் நாற்பத்தி ஐந்து. எல்லா அங்கங்களும் பூர்த்தியாக உள்ளவன்தான் மனிதன். காது கேட்காவிடில் மனிதன் என்ற பெயர் போய் செவிடன் என்னும் பெயர் வந்துவிடுகிறது. இவ்வாறே பார்வை இழந்தவனுக்கு குருடன் என்னும் பெயரும் கால் இல்லாதவனுக்கு நொண்டி என்னும் பெயரும் வந்துவிடுகிறது. ஆகவே எல்லா அங்க குலங்களும் பூரணமாக உடையவன்தான் மனிதன் என்ற உன்னத நாமத்துக்குரியவனாகிறான். அவனே இந்த மெஞ்ஞானம் அடைய லாயக்குடையவனும் ஆகிறான்.
உனக்குள் இருக்கும்
ஜீவதேகமாகிய அந்த பிரணவ தேகத்திலேயே சர்வமும் அடங்கியுள்ளது. முத்தொழிலுக்கு அரசு ஆகிய அதற்கு மேலும் பாய்ந்து கையில் சன்னதம் பெற்றவர்களுக்குத்தான் அந்த பிரணவ வித்திலடங்கிய பிரம்மாண்டமான அண்டரண்ட அகண்டாகார தோற்றங்கள் அனைத்தும் தெரியும். ஒரு சிறு ஆலம்பித்தில் அதனிடமிருந்து காலமெல்லாம் விளைவாகிற கிளை, இலை, பூ, பிஞ்சு, காய், பழம் முதலிய எல்லாம் அடங்கியுள்ளன அல்லவா? அடங்கியுள்ளனவல்லவா? ஆம், அவைகளை அந்த வித்தினுள் வைத்து பார்ப்பவர்களே ஞானிகள். அந்த பிரணவ வித்தினுள் அடங்கிய அணுவினுக்குள் அணுவாகிய மகா நுணுகிய அணுவில் அவரவர்கள் தவத்துக்கு தக்கபடி சிலருக்கு வாது வாதுகள் மட்டும் தோற்றமளிக்கும், சிலருக்கு அந்த வாதுகளில் சிறு கிளைகள் மட்டும் காண நிற்கும், சிலருக்கு சில இலைகள் தான் காட்சிக்கு எட்டும். அப்படியான அரிய தவத்தில் ஏறி இவைகளை தரிசிக்கும் வல்லமை உனக்கு இல்லாவிடினும் அந்த வல்லமையுள்ள ஒருவருடன் பூரண ஒட்டு வைத்திருந்தால் அவர்களின் பேரிரக்கத்தால் உன்னையும் சேர்த்து இழுத்து வைக்க வைத்து அந்த பதவியை உனக்கு இனாமாக தருவார்கள். இந்த பிரம்மாண்டமான அணுவினுள் பாய்வதென்றால் வேறு பராக்கற்ற மகா கூரிய நோக்குடன் பாய வேண்டும். வேறு பராக்கற்ற மகா கூரிய நோக்குடன் பாய வேண்டும். முதலில் தோன்றுகின்ற அதன் முளையே நிகரற்ற தனி முதலாக தெரிகின் தெரிய நிற்கிறதென்றால் அதன் முழு வல்லமை எவ்வளவு காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்றெல்லாம் கிடையாது.
அளவிடற்கரியதாயிருக்கும். முன்போன
முக்காலங்களும் ஒன்றாக அடங்கியுள்ள தனி வல்ல ஆகிய அது அந்த பரமாணுவினுள் நுணுகிப் பாய்ந்து செல்லும் ஆற்றல் படைத்த அவர்கள் கையில் ஒரு கோட்டில் ஒரு ரேகையில் அடங்கியுள்ளது. மனிதனுக்குள் அடங்கியிருக்கும் அந்த பிரம்மாண்ட அதீதச் செயலை தன்னதாக்கி அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இவ்வுலக வாழ்வு எம்மாத்திரம்? ஒரு சீவேசர் சந்நிதி முன்னிலையில் மறுபிறப்பாளனாகி ஜீவதேகத்தில் நுழைந்து அந்த கோடி சூரிய பிரம்ம பிரகாசனை சந்திக்கச் செய்து வைக்கும் ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு.
அவர்களால்
அந்த கோடி சூரிய பிரம்ம பிரகாசனை சந்திக்க செய்து வைக்கும் ஆகம துலக்க அறிவே ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு. அந்த அறிவை அறிவிக்கும் அறிவாகர ரூபகரே ஆசான். அறிவில் வளர்ந்து நிற்கின்ற பசைக்குத்தான் கவனம் என்று பெயர். அறிவில் வளர்ந்து நிற்கின்ற பசைக்குத்தான் கவனம் என்று பெயர். அது அகமியத்தில் ஒரு உண்டை வடிவத்தில் இருப்பதால் கவனக்குளிகை என்று சொல்லப்பெறுகிறது. அறிவில்லாதவனே ஏழை, அறிவை அறிந்தவனே சீமான், அவனே சிவராஜன். மறதியற்றதுக்கு பெயர் நினைவு. அதுவே பரிசுத்த நிலைக்கு பெயர். அதில் தீங்காகிய சைத்தான் கலந்தால் மனம் தாவுகின்ற செயலுள் செயலுள்ளது மனம். ஒரு தெய்வ ஆசானால் அந்த மனத்திற்குள்ளே ஒரு ஒளி, ஒரு முளை காணச் செய்வது. நாற்றமுள்ள சிப்பிக்குள் முத்து தோன்றச் செய்வது போலாம்.
மனிதனிடத்தில்
மனம் கொட்டாப்புளி போல் உலக இச்சையால் பருத்து இருக்கிறது. அவன் அறிவோ மெலிந்து மனத்தின் பின்னே ஒரு வால் போல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு வருவதன் முன் மனம் வேறு அறிவு வேறு என்றில்லாமல் எல்லாம் மனமாகத்தான் இருந்தது. அந்த மனத்தை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி மாற்றி அறிவு ரூபத்தில் ஆக்குவது ஆசான் அவர்களின் வேலை. மூக்கறிவு வளர்வதற்காகத்தான் தேக பரிசுத்தம், ஆலய வழிபாடு முதலியன எடுத்து வைக்க பெற்றது அதற்கா அதற்கே. மூக்கறிவு வளர செவி அறிவு வளரும். செவி அறிவு வளர ஜீவ அறிவு வளரும். ஜீவ அறிவு வளர வளர மெய்யறிவு பயன் கைக்குலுக்கப் பெறும்.
ஜீவனுக்கு மெய்யுணர்ச்சி தைப்பது காது வழியாக.
யாகத்தான். செவிச்சுவை உன் ஜீவனுக்கு உஷ்ணத்தையும் தேஜஸையும் தருகிறது. கிளப்பி உண்டாக்குகிறது. செவிக்கு உணவு அருந்துபவன் யோகத்தில் ஆழ்வான். செவிக்கு உணவு அருந்துபவன் யோகத்தில் ஆழ்வான். வாய்க்கு உணவு அருந்துபவன் பாபத்தில் துக்கத்தில் ஆழ்வான். செவிக்கு உணவு அருந்துவது என்பது ஞான சைதன்ய வார்த்தைகளை செவிக்கு உணவு அருந்துவது என்பது ஞான சைதன்ய வார்த்தைகளை உள்ளம் சம்மதிக்க செவி மடுப்பது. யோகத்தைப் பெருக்கி சீவேசனாக்கும் செயலில் உன்னை விழுத்தாட்டுவது. செம்மை நலநேர் வழியை ஒரு தேவேசரின் திருவாய் மூலம் வெளியாக்குவதுவே வகது. செம்மை நலநேர் வழியை ஒரு தேவேசரின் திருவாய் மூலம் வெளியாக்குவதுவே வகது. உன் செவிவாயிலாக அத்தேவ ஆசிரியர் உனக்கு ஒளிவீட்டமுதை ஊட்டுகின்றார். உன் செவி வாயிலாக அத்தேவ ஆசிரியர் உனக்கு ஒளிவீட்டமுதை ஊட்டுகின்றார். சிபத்துக்கள் வித்யா தத்துவங்கள் ஏழும் பிரயோஜன அளவில் ஏழு ஒளி வீடுகளாக இருக்கின்றன. அந்த அருந்தளத்திலிருந்து எடுத்து அளத்தலே அறிவாகர தேவ வர்ஷிப்பாகும். அவர்கள் அது நேரம் தன் சப்தமாகிய உயிரை உனக்கு செலவிடுகிறார்கள். அது நேரம் தன் சப்தமாகிய உயிரை உனக்கு செலவிடுகிறார்கள். அப்போது அந்த தேவ அமுதை ஆர்வத்துடன் உண்ணாது விட்டால் நீ கெடுவதோடு அவர்களை ஏமாற்றிய பாவமும் உன் தலையில் வந்து விழும். உன் ஜீவனில் உள்ள சர்வ மாசுகளையும் ஒழிப்பது செவியுணவு. உன் ஜீவனில் உள்ள சர்வ மாசுகளையும் ஒழிப்பது செவியுணவு. அருளமுதாகிய தெய்வ மருந்து உண்டால்தான் உன் ஜீவனில் கப்பியுள்ள அழிகரு வழிவரு பிறவி மாசு ஒழியும்.